ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய், நீங்கள் எப்போ தான் இந்த கேப்பார் பேச்சை வச்சுட்டு சொந்தமாக யோசிக்க போகிறீங்க அப்படின்னு தெரில. நம்ம ஹீரோயின் வந்து கண்டிப்பாக தப்பு பண்ணவே மாட்டாங்க. அவங்க பண ஆசை நினச்சிருந்தா அதை நீங்கள் என்றைக்கோ பார்த்துருந்துருக்கலாம். இதுக்காக நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ரஞ்சிதாவும் சரி இந்த ராஜேஸ்வரியும் சேர்ந்து சிறப்பாக பதிலடியாக எப்படி பழி வாங்கணுமோ அதை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் விஜய் நிதானமாக யோசிச்சாவே கண்டுபிடிச்சிருக்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து நம்ம இவங்க வந்து அன்னபூர்ணி பாஸ்புக்கை பார்க்கவும் அதில் இருக்க ப்ரூஃபை பார்த்துட்டு அவர் ஆட்டம் ஓவர் ஆயிடுச்சு. சி, இது விஷயமா பணத்துக்காகவா இப்படி பண்ண, இந்த பணத்தை நீ என்கிட்ட கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன், இப்படி ஒரு கேவலமாக நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து விஜய் வாங்குறாரு. ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. அவங்க எந்த தப்புமே பண்ணவே இல்லை அப்படின்றத அவங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் இன்னும் ராஜேஸ்வரி இவங்க அந்த அந்த அன்னபூர்ணி இன்னும் என்னென்னத்ததெல்லாம் பதுக்கி ஆட்டையை போட்டிருக்காளோ தெரியல, இவளோட இவ மோசமாக அதிகமாக பண்ணியிருப்பா அப்படின்ற லெவல் ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அன்னபூர்ணியால் தாங்க முடியல. இங்கே பாரு, என் பிள்ளைய பற்றி தப்பாக பேசுனா நான் சும்மா இருப்பேன், யாரும் கேட்கறதுக்கு இல்லைன்னு நினச்சிக்காத, நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு அவங்க கோவப்பட்டோன்னே திடீர்னு விஜய் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்க, உங்கள் வயசுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கிறேன், ஒழுங்காக காப்பாற்றிக்கோங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் எதுவுமே பேச முடியாது. ஆனால் கண்டிப்பாக ராஜேஸ்வரி அன்னபூர்ணி இதுக்கு திருப்பி செம்மையாக ஒரு பதிலடி கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த இதுக்கு கதறினீங்கள ஃபேஸுக்கு அதோட பயங்கரமாக இருக்கும், வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. ஸோ இந்த நிலையில் ரொம்ப திட்டு வாங்கியாச்சு, தான் மேலே திருட்டு பழி, பணம் திருடி அப்படி இப்படின்னு பேசினதுனால மனசுடைஞ்சு இருக்காங்க. இங்கே வெண்பா பாப்பா சாப்பாடு போட்டு கொடுங்க நான் சாப்பிட்றேன்ட்டு ரஞ்சிதா கிட்டேயும் சரி அதே மாதிரி ராஜேஸ்வரி இங்கே பாரு, இங்கே உட்காந்து திங்கிறதா இருந்தால் தின்னு, இல்லையா பட்னி கடை அப் பட்னி கடந்து சாகு அப்படின்னு ஒரு குழந்தைய பார்த்து ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இதே நீங்கள் விஜய் முன்னாடி சொல்லியிருந்தா அக்கான்னு கூட பார்த்துருக்க மாட்டார், என் பிள்ளையாடி சாக சொல்கிறேன்னு செமையாக வெளுத்துட்ருப்பாரு. ஆனால் உங்கள் நடிப்பு நாடகம்லாம் கூடிய சீக்கிரம் விஜய்க்கு தெரிய போகுது. அப்போ விஜய் யாருன்னு காட்ட தான் போகிறாரு. ஸோ இந்த நிலையில் வெண்பா பாப்பா, அம்மா நீ சாப்பிடல நீ சாப்பிடல எனக்கு சாப்பாடு தேவையில்லை, ஏன் வெண்பா அப்படின்றாங்க. ஆமாம்மா நீ சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நானும் சாப்பிட்றேன் அப்படின்னா குழந்தைக்காக அவங்களும் ஒத்துக்கிறாங்க. சரி வா நானும் சாப்பிட்றேன் நீயும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு கீழே வந்து சாப்பிட உட்காடுறாங்க. வெண்பா பாப்பா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி என்னம்மா சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லைன்றாங்க. ஸோ இது நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக வந்து இது இவங்க பார்த்த வேலை தான். ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம ஹீரோயின் அசர மாட்டாங்க, எவ்வளவோ பார்த்துட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறவங்க ஒரு நாள் வெடிச்சாங்கன்னா தாங்க மாட்டாங்க. அது எப்போ நடக்கும், அதுக்கான சுச்சுவேஷன் எப்படி அமையும்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.